பெயர் சுமி. நான் அன்று தான் அலுவலகத்திற்கு முதல் முறையாய் செல்கிறேன். ஆபீஸுக்கு எப்படி செல்ல வேண்டுமோ அந்த ஒப்பனையில் என் கசப்பான வாழ்க்கையை கடந்து செல்கிறேன். என் வீட்டில் இருந்து ஆபீஸுக்கு 6 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்ய வேண்டும். சரியாய் 8 மணி அளவில் என் வீட்டில் இருந்து ஆபீஸுக்கு நேரடியாய் பஸ் உண்டு. அம்மாவுக்கு கொஞ்சம் துணையாய் வேலையை செய்துவிட்டு 8 மணி பஸ்ஸை பிடித்து விட்டேன். பஸ் எங்கள் ஊருக்கு முன்னால் 2 ஊரில் இருந்து வருவதால் கூட்டம் எதுவும் இல்லை. எனக்கு பஸ் இருக்கை கிடைத்தது. உடலும் இந்த உயிரும் என்ற விஜய் பாடல் ஒலித்து கொண்டு இருந்தது. நான் பாடலை ரசித்தபடியே நடத்துனர் டிக்கெட் என்று கேட்டார். நான் உடனே அழகப்பபுரம் ஒரு டிக்கெட் எடுத்துக்கொண்டு இன்று முதல் நாள் எப்படி இருக்குமோ, அங்குள்ள மக்கள் அனைவரும் எப்படி இருப்பார்களோ என்று நினைத்தபடி நான் யோசித்துக் கொண்டு ஆபீஸ் பக்கத்தில் வந்தேன். நான் இறங்க வேண்டிய இடம் வந்ததால் இறங்கிவிட்டேன். அந்த இடத்தில் இருந்து ஒரு 5 நிமிடம் ஆபீஸுக்கு நடந்து சென்றேன். ஆபீஸில் போனது நான் புதிதாய் வேலைக்கு வந்திருக்கேன் என்று என் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுத்தேன். ஒரு பெண் என்னை மேனேஜரிடம் அழைத்து சென்றாள். அவரும் என்னிடம் சில கேள்விகளை கேட்டுவிட்டு சுபாவை அழைத்தார். சுபா, இவங்க நம்ம ஆபீஸில் புதிய ஸ்டாஃப், இவங்களுக்கு எல்லா டவுட்டையும் நீ தான் சொல்லிக் கொடுக்கணும், இப்போ அவங்க இருக்கைக்கு அழைத்து செல் என்று சொன்னதும் என்னுடைய இருக்கைக்கு அழைத்து சென்றாள். ஆபீஸில் மற்ற ஸ்டாஃப் அனைவரும் என்னை வித்தியாசமாய் பார்ப்பது போல தெரிந்தது. எனக்குள்ள வேலையை சுபா சொல்லி தந்தாள். கொஞ்சம் வேலையை அவளிடம் டவுட் கேட்டு செய்து முடித்தேன். மணி 11 ஆனது. ஆளுக்கு ஒரு டீயும் வடையும் கொடுத்தனர். அதை குடித்துவிட்டு வடையையும் சாப்பிட்டேன். சுபாவை தவிர வேற யாரும் என்னிடம் பேசவில்லை. முதல் நாள் அப்படித்தான் இருப்பார்களோ என்று எண்ணி இருந்து விட்டேன். மதியம் 1 மணி அளவில் சாப்பாடு நேரம் வந்தது. எல்லாரும் சிரித்து சேர்ந்து சாப்பிட்டனர். என்னை மட்டும் அவர்கள் கண்டு கொள்ளவில்லை. சாப்பிட்டு விட்டு கொஞ்சம் வேலைகளை முடிக்கும் போது மணி 5 ஆனது. எல்லாரும் வீட்டிற்கு திரும்பினர். நானும் சுபாவுடன் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன். ஒரு அரை மணி நேரம் நின்றிருப்பேன். எங்கள் ஊர் பஸ் வந்தது. ஒரு அரை மணி நேரம் கழித்து வீட்டிற்கு வந்தேன். வீட்டிற்கு வர வழியிலேயே என் அம்மாவின் சத்தம் கேட்டது. என் அப்பா அவருடைய வேலையை தொடங்கிவிட்டார் என்று நினைத்தேன். நடந்து வீட்டுக்கு சென்றேன். என் அப்பா அம்மாவிடம் குடிப்பதற்கு ரூபாய் கேட்டுக்கொண்டு இருந்தார். உடனே என் அம்மா உள்ள சொத்து நகையெல்லாம் விற்று கொடுத்தாச்சு, இனி என்கிட்ட தர ஒன்றும் இல்லை, என்னை கொன்னாலும் தரமாட்டேன் என்று சத்தம் போட்டுக்கொண்டு இருந்தாள். அந்த நேரம் பார்த்து நான் வீட்டினுள்ளே சென்றேன். என்னை பார்த்த அவர், என் பொண்ணு வந்தாச்சு, இனி அவகிட்டே நான் கேட்கிறேன் என்று என்னிடம் ரூபாய் கேட்க தொடங்கினார். அந்த நேரம் பார்த்து கேசவா கேசவா என்று யாரோ வெளியே அழைப்பது போல இருந்தது. சத்தம் கேட்டு என் அப்பா வெளியில் போனார். அங்கே அவரின் நண்பன் சுந்தரம், இங்கே வாடா என்று இருவரும் குடிக்க கிளம்பினர். நான் போய் என் தம்பி தங்கையை பார்த்துவிட்டு அவர்களிடம் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன். பிறகு மேல் கழுவி விட்டு என் தம்பி தங்கைக்கும் சோறு ஊட்டிவிட்டு நானும் சாப்பிட்டு தூங்கிவிட்டேன். என் அப்பா வெளியில் போனார், ரொம்ப குடித்தார் என்றால் மறுநாள் தான் வீட்டுக்கு வருவார். ஆரம்பத்தில் நாங்கள் எங்கள் அப்பாவை தேடுவோம். போக போக எங்களுக்கு இந்த வாழ்க்கை பழகிவிட்டது. ஆனால் அவர் வரும்போது வீட்டுக்கு வரட்டும் என்று அவர் போக்கிலே நாங்கள் விட்டு விட்டோம்.
மறுநாள் விடிந்தது. படபடவென எழுந்து ஆபீஸுக்கு கிளம்பினேன். காலை 8 மணி பஸ்ஸை பிடித்து சரியா 9 மணிக்குள் ஆபீஸுக்கு சென்று விட்டேன். என்னிடம் சுபாவை தவிர வேறு யாரும் பேசவில்லை. மற்றவர்கள் எல்லாம் அவர்களுக்குள் பேசி சிரித்தனர். நான் ரொம்ப சந்தோஷமாயும் எல்லாரிடமும் அன்பாகத்தான் இருந்தேன். ஆனால் என்னிடம் யாரும் பேசவில்லை. நான் சுபாவிடம் நேரடியாக கேட்டும் விட்டேன். அதற்கு அவள் புதுசு இல்லையா, போக போக எல்லாரும் பழகுவார்கள் என்று சொல்லிவிட்டாள். ஆனால் நான் ஆபீஸ் நுழைந்ததும் என்னை பார்த்து பார்த்து ஏதோ பேசுவார்கள். அதுதான் என்ன என்று எனக்கும் புரியவில்லை. இப்படியே ஒரு மாதங்கள் நான் ஆபீஸுக்கு வந்து ஆனது. ரொம்ப பொறுப்பானவள் என்ற பெயரும் வாங்கிவிட்டேன். இன்றைக்கு என்னுடைய சம்பள நாள். எனக்குத்தான் ரொம்ப சந்தோஷம். ஏனென்றால் என் வாழ்க்கையில் நான் கஷ்டப்பட்டு செய்து வாங்குற முதல் சம்பளம். சம்பளத்தை கையில் வாங்கியதும் வீட்டிற்கு எப்போது போக மாட்டோமா என்று இருந்தது. ஆபீஸ் முடிந்ததும் அம்மா, அப்பா, தம்பி, தங்கைக்கு பிடித்த தின்பண்டங்களை வாங்கி கொண்டு ஆசையாய் பஸ்ஸில் ஏறி வீட்டுக்கு சென்றேன். அங்கே என் அம்மா பரபரப்பாய் இருந்தாள். என்ன என்று கேட்டேன். நேற்றிரவு வீட்டிலிருந்து போன அப்பா இதுவரை வீட்டிற்கு வரவில்லை என்று என் அம்மா அழுதாள். தெரிந்தவர்கள் எல்லாரும் தேடினர். அப்போது என் உறவுமுறை அண்ணன் ஒருவன் ஓடி வந்து, சித்தி, நாம் மோசம் போய்விட்டோம். சித்தப்பா குடி போதையில் குளத்தில் விழுந்து இறந்து விட்டார் என்று சொன்னான். எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. குடித்துவிட்டு இருந்தாலும் எங்களுக்கு ஒரு ஆண் துணை இருந்தது. இன்று அந்த துணை இல்லாமல் போனது. நாங்கள் அப்பாவை நினைத்து அழுதோம். என் ஆபீஸுக்கு எப்படியோ தகவல் தெரிந்து அனைவரும் அப்பாவின் இறுதிச் சடங்கிற்கு வந்தனர். வாரங்கள் கழித்து அம்மாவை தேற்றிக் கொண்டு மறுபடியும் நான் ஆபீஸுக்கு கிளம்பினேன். அங்கே சென்றதும் எல்லாரும் என்னை ஒரு மாதிரி பார்த்தனர். நானும் இதுவும் தினமும் நடப்பதுதானே என்று நினைத்தேன். நான் என்னுடைய வேலைகளை செய்ய தொடங்கி ஒரு 10 நிமிடம் இருக்கும். எல்லா ஸ்டாஃபும் அருகில் வந்தனர். நான் புரியாமல் விழித்தேன். அப்போது கங்கா பேசத் தொடங்கினாள். என்ன சுமி, இவ்வளவு துன்பத்திலும் நீ மட்டும் மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறாய். உன்னை ஆரம்பத்தில் நாங்கள் பார்த்ததும் பெரிய பணக்கார வீட்டு பெண் என்று நினைத்தோம். அதனால் தான் நாங்கள் உன்னிடம் நெருங்கி பழகவில்லை. உன் வீட்டிற்கு வந்த பிறகுதான் உன்னுடைய வலி வேதனை எங்களுக்கு தெரிகிறது. எங்களை மன்னித்துவிடு என்று அனைவரும் என்னிடம் மன்னிப்பு கேட்டனர். நான் உடனே அவர்களிடம் கூறினேன், வலியும் வேதனையும் நம் மனதில் இருக்க வேண்டுமே தவிர அதை யாரிடமும் கூறக்கூடாது. அதை வைத்தே நிறைய பேர் நம்மை காயப்படுத்துவார்கள் என்றேன். உடனே சுபா, ஆமா, நீ சொல்வது உண்மைதான் என்றாள். இப்போது ஆபீஸில் அனைவரும் என்னுடன் அன்பாக சமமாக பழகுவார்கள்.